சன் டிவியோட ஃபேமஸ் சீரியலான sundariserial நடிகையான கேப்ரியல் அவர்களுக்கு இப்போ குழந்தை பிறந்திருக்கு. இந்த ஒரு ஹாப்பினஸ் இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. சன் டிவி 2021லேருந்து 24 வரைக்குமே சூப்பர் ஹிட்டாக ரன் ஆகி 1000 எபிசோட் வரைக்கும் தாண்டி ரொம்பவே சூப்பராக ரன் ஆன சீரியல் தான் சுந்தரி. இந்த சீரியலில் சுந்தரி அப்படிங்கிற ரோலில் ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க தான் கேப்ரியலா. கேப்ரியலா அவர்கள் பார்த்தீங்கன்னா சுருளி அப்படிங்கிறவங்கள ஒரு 4 இயர்ஸ் முன்னாடி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் இந்த கப்பல் இப்போ கன்சீவாக இருக்காங்க அப்படின்னு கூடிய ஒரு ஹாப்பி நியூஸை ஃபியூ மந்த்ஸ்க்கு முன்னாடி ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் கேப்ரியலா அவர்களுக்கு நேற்று குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு கூடிய இந்த நியூஸை சொல்லியிருக்காங்க. கேப்ரியலா அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சோஷியல் மீடியா பேஜஸில் நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் மற்றும் அதே போல் அவங்க பேபி பம்பர் கூட நிறைய ஃபோட்டோஸ் எல்லாமே கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. கேப்ரியலா அவர்களுக்கு நேற்று சுகப்பிரசவத்தில் பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு கூடிய இந்த ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. கேப்ரியலா அவர்கள் அவங்க குழந்தையோட கையில் வச்சிருக்க மாதிரியான பிக்கை ஷேர் பண்ணி, மகளே, உனது அழுகை எனது வலிக்கும் நிம்மதிக்கும் மருந்தாகியவளே, இவ்வுலகம் உனக்கானது மகளே, என்னுடைய அடிமனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சித்ராமா மருத்துவமனை மருத்துவர்கள் செவிலியர்களின்றி சுகப்பிரசவம் சாத்தியமில்லை. எனது அன்பை கொட்டு கொடுக்கும் எனது மக்களின் பிரார்த்தனைக்கும் உயிர் கலந்த நன்றிகள். கேப்ரியலா அவர்கள் ரொம்பவே ஹாப்பி இந்த நோட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. கேப்ரியலா அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்ததுக்கு இவங்களோட செலிபிரிட்டி ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு பல பேர் இவங்களுக்கு விஷஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் விஷ் பண்ணிச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்ஸுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.